உபாதா இப்னு ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரிலே மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக இது பதிவாயிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், யார் சாட்சி சொல்லுகிறாரோ வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை என்று. வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஒரு ரசூலாக, ஒரு அடிமையாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் யார் சாட்சி சொல்கிறார்களோ. வ அன்ன ஈஸா அப்துல்லாஹி வ ரசூலுஹு, இன்னும் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய அடிமையாக அவனுடைய தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்பதற்கும் சாட்சி சொல்லுகிறாரோ. வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம், அல்லாஹ் தன்னுடைய வார்த்தையை தன்னுடைய வார்த்தையை மரியம் அவர்களுக்கு போட்டான். அவர்தான் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். அந்த வார்த்தையின் மூலமாக அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வ ரூஹும் மின்ஹு, அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஒன்றான அவனுடைய ரூஹ், அந்த ரூஹின் மூலமாக ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாமுக்கு உயிர் கொடுக்கப்பட்டது. தந்தை இல்லாமல் படைக்கப்பட்டவருக்கு அல்லாஹ் தான் படைத்த ரூஹுகளிலிருந்து ஒன்றை கொடுத்து உயிரை கொடுக்கின்றான். வல் ஜன்னத்து ஹக்குன், சொர்க்கம் உண்மை சத்தியமானது. வன்னாரு ஹக்குன், நரக நெருப்பு சத்தியமானது உண்மையானது. அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னத அலா மா கான மினல் அமல். இதையெல்லாம் சாட்சி சொல்லிய ஒரு மனிதர் அவர் இந்த சாட்சிகளை மனப்பூர்வமாக சொல்லிவிட்டார் என்றால் அவருடைய செயல்களுக்கு ஏற்ப, அவர் இந்த உலகில் நடந்து கொண்ட வாழ்க்கை முறைகளுக்கு ஏற்ப அவருக்கு சொர்க்கத்தில் அவர் நுழைவிக்கப்படுவார், அவருடைய அந்தஸ்து முடிவாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை இந்த ஷஹாதாவுடைய விஷயத்தில் மிக முக்கியமாக அல்லாஹுவை வணக்கத்திற்குரியவனாக ஏற்றுக்கொள்வதோடு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய அடிமையாக தூதராக நம்பிக்கை கொள்வதோடு ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் ரசூல் என்றும் அவர்கள் படைக்கப்பட்ட அந்த படைப்பின் அற்புதம் அதையும் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை கண்ணியப்படுத்திய நம்பிக்கை கொள்வதை இங்கே சத்தியமானது உண்மையானது என்பதை சொல்லுகிறார்கள். இவர்.